ஆளவந்தார் ஸ்தோத்திர ரத்னத்துல ஆளவந்தார் பண்ணது ஸ்தோத்திரம், அதுக்கு ஸ்தோத்திரம்னு பெயர். நாம ஆனா ரத்ன சப்தத்தை சேர்த்து அதற்கு ஸ்தோத்திர ரத்னம் அப்படின்னு நாம சொல்லிட்டு இருக்கோம். ஆனா இந்த ஸ்தோத்திர ரத்னம்னு சொல்றதுக்கு நமக்கு எங்கேருந்து வந்திருக்கும் அந்த ஒரு பாவம் எங்கேருந்து வந்திருக்கும்? ஸ்தோத்திரமா இருந்திருக்கக்கூடியது ஸ்தோத்திர ரத்னமாச்சே அப்படின்னா அதற்கு இந்த ஸ்லோகமே தான் காரணம். இந்த ஸ்லோகத்துல தன்னுடையதான இந்த வாக் விலாசம் ஆளவந்தார் காண்பிக்கிறார். வாக் விலாசம் பரிமளிக்கிறதுக்கு, அது பரிமளம் கொண்டு எல்லா திக்குகளிலேயும் வீசக்கூடிய அளவா இருக்கிறதுக்கு ஆச்சாரியாலும் ஆழ்வார்களும் பூர்வர்களும் பண்ணி இருக்கக்கூடியதான உபகாரம்ங்கிறதாக உபகார ஸ்மிருதிய பண்ணிட்டு வரார். அப்படி பண்ணிண்டு வரும் பொழுது நித்தியஸ்மரணீயராக இருக்கக்கூடியவர்னு நாம சொல்லக்கூடியது வியாசர்னு சொன்னா, அந்த வியாசருக்கே ஆச்சாரிய ஸ்தானத்துல இருந்துட்டு அவர் பண்ணதான அத்தனை புராணங்கள் என்ன, அத்தனை விதமானதான ஸ்லோகங்கள் அடங்கி இருக்கக்கூடியதான பஞ்சமோ வேதகான்னு சொல்லப்படக்கூடியதான அந்த மகாபாரதத்தினுடையதான உற்பத்திக்கு காரணமா இருந்திருக்கக்கூடியதெல்லாம் இந்த கிரந்தம் தான், பராசரர் தான் அப்படிங்கிற காரணத்தினால பராசரருக்கு ஒரு மங்களம் பண்ணணும் உபகார ஸ்மிருதியாக அப்படின்னு நினைச்சுண்டு ஒரு ஸ்லோகம் காண்பிக்கிறார். தத்வே நயச்சித சிதீஸ்வர தத் ஸ்வபாவ போகாபவர்க ததுபாய கதீருதாரஹ சந்தர்ஷயன் நிரமிமீத புராண ரத்னம். அப்படி பண்ணாரே அந்த தஸ்மை நமோ முனிவராய பராசராய, அப்படிப்பட்டதான பராசரருக்கு நமஸ்காரங்கள், தன்னுடையதான அத்தனை விதமானதான பிரணதிகளையும் தெரிவிக்கிறார் அந்த ஸ்லோகத்துல. இதுல நமக்கு மகாபாகியம் என்னன்னா, ஸ்தோத்திர ரத்னத்துக்கும் கத்தியத்ரயத்திற்கும் இந்த மாதிரியான கிரந்தங்களுக்கெல்லாம் சுவாமி தேசிகனே வியாக்கியானம் பண்ணி இருக்கக்கூடியது. இப்போ இந்த ஸ்லோகத்துல நிரமிமீத புராண ரத்னம் அப்படின்னு காண்பித்தாள். அப்போ இது புராண ரத்னமாக ஆகலாமானால் இந்த 65 ஸ்லோகத்தை கொண்டதான ஆளவந்தாரினுடையதான ஸ்தோத்திரம் ஸ்தோத்திர ரத்னமாக இருக்க கடவுதுன்னு பெரியவாளுக்கெல்லாம் தோணி இருக்கு பாருங்க. அப்ப அதுக்கே, அதாவது ஸ்தோத்திரத்தை ஸ்தோத்திர ரத்னம்ங்கிறதான ஒரு நாமாவை ஏற்படுத்தி கொடுத்தது இந்த ஸ்லோகம். ஏன்னா அதுல புராண ரத்னம்னு காண்பிக்கிறார். அப்போ அந்த புராண ரத்னமாக இருக்கக்கூடியதை பண்ணவர் அப்படிங்கிறதுனால இந்த ஸ்லோகத்துல அவதாரிக்கையில இருந்து இந்த ஸ்லோகத்துக்கான வியாக்கியானத்தை பண்ணும் பொழுது சுவாமி தேசிகன் காண்பித்திருக்கக்கூடிய அவதாரிக்கையில இருந்து கடைசி பர்யந்தம் தஸ்மை நமோ முனிவராய பராசராய. அந்த பராசரங்கிறதான சப்த வியாக்கியான பர்யந்தம் சுவாமி தேசிகன் பண்ணி இருக்கக்கூடியதான வியாக்கியானம் பரம போக்கியமானது, நன்னா அனுபவிக்கத்தக்கது.